Good day for all. Actually இந்த தருணத்துல இங்க உட்கார்ந்து இருக்கிறது என்னன்னா, ஒரு எமோஷனலாகவும் ஒரு ஹாப்பியான ஒரு சின்ன மூமெண்ட்டை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த அக்கேஷனை நான் எடுத்துக்கிறேன். எங்களோட ஒரு கிளைண்ட் மிஸ்டர் அருள் வேலவன் சொல்லிட்டு, he is very special to us. என்னன்னா அவர் ஒரு ஸ்பெஷல் சைல்டு. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறத பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு போறாங்க, ஒரு டிகிரி வாங்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் அஃபோர்ட் பண்ற மாதிரி நம்ம வந்து கொடுக்குறோம், ஒரு குட்டா ஒரு என்விரான்மெண்ட்டை ஒரு க்ரீனிஷான ஒரு ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம்லயும் சரி, நான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதும் சரி, மோர் தென் 3000 ரெஜிஸ்ட்ரேஷன் நான் பண்ணியிருக்கிறேன். ஆனா இந்த கஸ்டமருக்கு நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு டாக்குமெண்ட் கொடுக்குற டைம்ல இருந்த ஒரு சந்தோஷம் வந்து வேற எந்த கஸ்டமருக்கும் கொடுக்குற டைமுமே நான் வந்து ஃபீல் பண்ணல. ஸோ நான் இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையாகவும் ஒரு பிளெஸ்ஸிங்காகவும் ஃபீல் பண்றேன் மிஸ்டர் அருள் வேலவனுக்கு வந்து நான் இந்த இடத்த வந்து கொடுக்கறதுக்காக. ஸோ இதை எல்லார்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணணும். ஒரு இன்னொன்று, எங்களோட கம்பெனி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, MARIA Housing வந்து பேசிக்கலி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. நம்மளோட தேவைகள் வந்து உணவு, உடை, உறைவிடம் தான். நான் வந்து பாலிடிக்ஸ் பேசுறேன், அந்த இதெல்லாமே நான் வந்து இதுல பெருசா எடுத்துக்கல. என்ன சொல்றேன்னு சொன்னா, நம்மளை ஆண்டவர்களும் ஆண்டுட்டு இருந்தவர்களும் ஓரளவுக்கு வந்து நம்மளை வந்து நல்வழிதான் படுத்திட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து நார்த் சைடு அங்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எவ்வளவு ஃபார்வர்டா இருக்கிறோம்னு சொல்லிட்டு. பக்த வச்சலம் ஸ்டார்ட் பண்ணி நான் கடைசி எடப்பாடி வரைக்குமே நான் நமக்கு சொல்லக்கூடியது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து எப்படி வந்து நம்மளை ஆண்டவர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்ஸை கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். என்னன்னா இன்னைக்கு வந்து உணவு பற்றாக்குறை வந்து எங்கேயுமே கிடையாது. நீங்க Tamil Nadu பொறுத்த வரைக்குமே ஒண்ணும் இல்லைன்னா கூட நம்ம ரேஷன்ல சாப்பாடு வாங்கிட்டு கூட நம்மளை வந்து ஓட்டிடலாம். அது மாதிரி உடை கூட கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்ற மாதிரி உடை விஷயத்துல கூட நம்ம வந்து ரொம்ப ஃபார்வர்டா தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இந்த மூணாவது தேவை மட்டும்தான் இப்ப மனுஷனுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது வந்து உறைவிடங்கள் மட்டுமே தான். ஸோ அந்த ஃபீல்டை தான் நம்ம எடுத்துருக்குறோம். எங்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு ப்ராஜெக்ட் உங்களை பொறுத்த வரைக்கும் அது லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான். இப்போ நம்மளுடைய சமுதாயம் எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு இருந்துச்சுன்னு சொன்னா நான் லைஃப்ல செட்டில் ஆயிட்டேன். ஸோ ஒரு மனுஷனுடைய செட்டில்மெண்ட் ஃபீல்டு, செட்டில்மெண்ட் மோடுக்கு வந்து நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம். ஸோ எங்ககிட்ட வந்து ஸ்டார்டிங் பேக்கேஜ்ல இருந்து எலைட் பேக்கேஜ் வரைக்குமே இருக்கு. அடிமட்ட கஸ்டமருக்கும் அவங்களுடைய ரேட்ல நல்ல குவாலிட்டியில பண்ணி கொடுக்குறோம். பிளஸ் வந்து எலைட் கஸ்டமருக்கு அவங்க என்ன ஒரு பிரம்மாண்டத்தை விரும்புறாங்க, என்ன ஒரு லக்ஸூரியஸை விரும்புறாங்களோ அதுக்கு தக்கன அவங்க குவாலிட்டிக்கு நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்க A to Z உங்களோட எல்லா நீட்ஸ்க்குமே நீங்க எங்களை இது பண்ணிக்கலாம். மோர் ஓவர் வந்து ஒரு ஹவுசிங், நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு கமர்ஷியல் கட்டுறீங்க, எல்லாரும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு பில்டிங் கட்டுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுல 100+ அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். இப்போ போர் போடுறீங்க, இபிக்கு போறீங்க, லோன் இது பண்றீங்க, அப்ரூவலுக்கு போறீங்க, இன்டீரியர்ஸ் இது பண்றீங்க, 3D போடணும், பிளான் உங்களுக்கு இது பண்ணணும், பெயிண்டிங்ஸ்க்கு என்ன பண்ணணும், எல்லாத்துக்குமே நீங்க ஒரு ஒருத்தருக்கும் நீங்க தேடி போக வேண்டியது வரும். இந்த மரியா ஹவுசிங்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு லேண்டு மட்டும் உங்க பேருக்கு இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு சாவி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. இந்த எல்லா செக்மெண்ட்ஸுமே நாங்களே எங்களுடைய எம்ப்ளாயிஸே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட இடம் இருக்குன்னா அதை வந்து கீயா கன்வெர்ட் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். So quality, trust, on timing delivery வந்து எங்களோட ப்ளஸ் பாயிண்ட். Thank you.